பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யாக்கோபு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஆறிலிருந்து எட்டு வரை. ஆனால் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள். எனவே இத்தகைய இரு மனமுள்ள நிலையற்ற போக்குடையவர்கள் ஆண்டவரிடம் ஏதாவது பெற முடியும் என நினைக்காதிருக்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு செல்வங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய மனதை அறிந்து புரிந்து உங்களுக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் இந்த உலகத்தில் கடவுளை தவிர வேறு யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதவி செய்யும் பொழுது அது ஒரு நிரந்தரமான உதவி. மனிதர்கள் சில சூழ்நிலைகளில் நமக்கு உதவலாம், அது நிரந்தரமற்ற ஒரு உதவி. எனவே ஒவ்வொரு நாளும் எனக்கு உதவி ஆண்டவரிடம் இருந்து வரும் என்று சங்கீத ஆசிரியர் சொன்னதுபடி நாம் நமக்கு தேவையான உதவிகளை ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கேட்கின்றார், ஏன் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? என் மகனே, மகளே, உன்னுடைய எதிர்காலம் உன்னுடைய கரத்தில் இல்லை, அவை என்னுடைய கரத்தில் இருக்கின்றது. எனவே நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் நீ எப்படி வாழப் போகின்றாய், நீ எப்படி இருக்க போகின்றாய் என்பதை உன்னையே ஆய்ந்து அறிந்து பார்த்து அதன்படி செயலாற்று என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசுகின்றார். அப்படி என்றால் அந்த உலகத்தில் மனிதராய் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் எதிர்காலத்திற்காக எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கின்றோம். பாருங்கள், நம்முடைய தாய் தந்தையர்களை நினைத்து பார்ப்போம். அவர்கள் கடினமாக உழைக்கிறார்கள். எதற்காக? நமது படிப்பிற்காக, நம்மளுடைய எதிர்காலத்திற்காக. என்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, இந்த உலகத்திலே சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கடின உழைப்பா உழைத்து அவர்கள் பணங்களையும் செல்வங்களையும் பொருள்களையும் நில புலன்களையும் சேர்த்து வைக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளிலே உங்களை பார்த்து, நீ எல்லாம் சேர்த்து வைப்பது சரிதான், ஆனால் உன்னுடைய ஆத்துமா, உன்னுடைய மகனுடைய ஆத்துமா, உன்னுடைய மகளுடைய ஆத்துமா விண்ணகத்தை நோக்கி இல்லாமல் உலகத்தை நோக்கி இருக்கும் பொழுது நீ சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துகளும் பணங்களும் எல்லாம் வீண் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே தான் நாம் பணம் சேர்த்து வைப்பது சரிதான், ஆனால் அதற்கு மேலாக ஆண்டவருக்கு எது தேவையோ அதை நாம் தேட வேண்டும். ஆண்டவருக்கு எது தேவை தெரியுமா? மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அப்படி என்றால் முதலில் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து அவருடைய ஆட்சி உரிமையை தேடி அவருக்கு எது ஏற்புடையது என்பதை பார்த்து அவற்றை செய்யக்கூடியவர்களாக நிறைவேற்றவர்களாக இருக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை பிரியமானவர்களே. எனவேதான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, நாம் ஆண்டவரிடம் எதையாவது வந்து கேட்கும் பொழுது மன சஞ்சலமின்றி தெளிவான உள்ளத்தோடு கேட்க வேண்டும். மன சஞ்சலத்தோடும் ஐயப்பாட்டோடு பயத்தோடு வந்து கேட்கும் பொழுது காற்றினால் அலைக்கழிக்கப்படக்கூடிய கடல் அலையை போல் இருப்பார்கள். பாருங்கள், கடலை பார்த்து இருக்கின்றோம். நாம் ஆழ்கடலுக்கு சென்றது கிடையாது. கடற்கரையில் போய் நாம் விளையாடி இருக்கின்றோம். பெரிய பெரிய அலைகள் வந்து நம்முடைய காலில் மோதும். சில நேரங்களில் அந்த அலையை பார்க்கும் பொழுது நமக்குள் ஒரு பயம் வருகின்றது. அதே சமயம் அந்த ஆழ்கடலுக்குள் மீன்பிடிக்க செல்கிறவர்களிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஆழ்கடல் அமைதியாக இருக்கும், அங்கு பேர் அலை இருக்காது, அக்களிக்கப்படாது. எனவேதான் ஆண்டவர் இந்த நாளிலே அதை ஒரு உருவகமாக நமக்கு சொல்லுகின்றார். ஆழ்கடலை போல உங்களுடைய உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் இரவும் பகலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவருடைய ஆட்சி உரிமையை நம்மால் தேட முடியும். பாருங்கள், லூக்கா நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள், மிகுதியான உடைமைகளை கொண்டு இருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். அப்படி என்றால் நம்மளுடைய வாழ்க்கையிலே சில வாழ்வதற்கு சில பொருள்கள் தேவைப்படுகிறது. வீட்டிலே நாம் உண்டு கழிப்பதற்கு சில பொருள்கள் தேவைப்படுகின்றது. நாம் தூங்கி எழுந்து எழுவதற்கு படுக்கையறை தேவைப்படுகின்றது. அதே போல் வெளி இடங்களுக்கு செல்வதற்கு ஒரு சைக்கிளோ பைக்கோ ஒரு காரோ தேவைப்படுகிறது. இவை அனைத்தும் ஒரு அன்றாட ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது.
ஆனால் பேராசை கொண்டு மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்கள் பெற்றுக்கொள்வதை நாம் தடுத்து நாம் பெற்றுக்கொண்டோமே என்றால் இந்த உலகத்தில் நாம் வாழ முடியாது, ஆண்டவரை பார்க்க முடியாது. சில நாட்கள் சந்தோஷமாய் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், ஏன் எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகின்றாய்? இன்று நடப்பதை உனக்கு தெரியாது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்க உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து, பத்து வருடங்களை குறித்து, இருபது வருடங்களை குறித்து நீ கவலைப்படுவதற்கு அவசியம் என்ன என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் வாழும் பொழுது எதிர் கிறிஸ்துக்களை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். சாத்தானுடைய செயல்களை குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். எனவே நமக்கு பெரியவராக உன்னதராக இருக்கக்கூடிய கல்வாரி நாதர் மீது கண்களை பதிய வைக்க வேண்டும். கண் கல்வாரி நாதரை பார்த்து நாம் அஞ்ச வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய ஆத்துமாவுக்காக, நம்மளுடைய சரீரத்திற்காக நம்மை மறி நமக்காக மரித்து தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தி அவர் மீட்டு இருக்கின்றார். எனவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொருட்டு நம்முடைய ஆத்துமா நரகத்திற்கு செல்லக்கூடாது என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். லூக்கா நற்செய்தி பனிரெண்டு ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும் என நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்ற பின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஏனென்றால் நரகம் மனிதருக்காக உருவாக்கப்பட்டது அல்ல, நாம் தான் நரகத்தை தேடி போகின்றோம். விண்ணகம் மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது. எனவே விண்ணகத்திற்கு தேவையான காரியங்களை தேடுவோம். எதிர்காலத்தை ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை நாடி தேடி வந்திருக்கக்கூடிய உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை எச்சரித்து எப்படி வாழ வேண்டும், பேராசைக்கு இடம் கொடுக்க கூடாது, உமக்கு மட்டுமே அஞ்சி வாழ வேண்டும். எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு ஆசீர்வாதங்களையும் கேட்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் மன தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மிடம் வந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷம் வருகின்றது. நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுதுதான் நீர் எங்களுக்காக விட்டு சென்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. இந்த நாளிலே எங்களை முழுமையாய் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். பாவம் செய்திருந்தால் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தட்டும். உம்மை போல் வாழவும் ஆண்டவரே உமது செயல்களை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறவும் வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பெற்றுக்கொள். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.